யார் அந்த அருள்? மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவருடைய நிழலில் ஒட்டி அரசியல் செய்தவர். இன்றைக்கு ஐயாவிற்கும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த சிறு கருத்து வேறுபாடை பயன்படுத்தி கொண்டு குளிர் காயக்கூடிய வேலையை அருள் அவர்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும். வாயில வந்ததெல்லாம் பேசலாம்னு நினைச்சிட்டு பேசுறாரு, அதை அருள் நிறுத்திக்கணும்.
The Legend New Saravana Stores Deepavali offer பவுனுக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் தள்ளுபடி அக்டோபர் இருபத்தி ஆறு வரை.
சேலம் சட்டமன்ற உறுப்பினர் அருள் அவர்கள் மிக மிக மோசமாக தரம் தாழ்ந்து வாயில் வந்ததையெல்லாம் பேசலாம் என்ற ஆணவத்தில் அகம்பாவத்தில் அவர் பேசுவது என்பது கடுமையான கண்டனத்திற்குரியது. இதை அருள் நிறுத்தி கொள்ள வேண்டும். அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர். எங்கள் கட்சியினுடைய கொடியை பயன்படுத்துவதற்கு அருகதை இல்லாதவர், தகுதி இல்லாதவர், துப்பு இல்லாதவர். அவர் இனி அவருடைய கட்சி அவருடைய கட்சி கார் வாகனத்தில் கட்சியினுடைய கொடியை அவர் பயன்படுத்தினால் சட்டப்படியான நடவடிக்கையை நாங்கள் மேற்கொள்வோம். நாங்கள் இதற்கு பிறகு தயங்க மாட்டோம். எங்கள் கட்சியை நாங்கள் காப்பாற்றிய வேண்டும். கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான தொண்டர்களுடைய உணர்வுகளை நாங்கள் காப்பாற்றியாக வேண்டும். ஒரு கட்சியிலிருந்து நீக்கப்பட்டு வெளியேற்றப்பட்டு தூக்கி எறியப்பட்ட ஒரு நபர் எங்கள் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை பற்றி பேசுவதற்கு என்ன யோக்கியதை இருக்கிறது? என்ன தகுதி இருக்கிறது? அவருடைய தந்தையார் மருத்துவமனையில் இருக்கிறார். அது தொடர்பாக உடனடியாக மருத்துவமனைக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய மருத்துவருடைய நலம் விசாரித்து விட்டு வருகிறார். தற்பொழுது இருக்கக்கூடிய அரசியல் சூழலில் அவரை சந்திப்பது என்பதும் பேசுவது என்பதும் அவருக்கு அவர் ஒரு மன சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடாது என்ற நல்லெண்ணம். அரசியல் செய்ய நினைத்தால் தன்னுடைய தந்தையை சென்று சந்திப்பதற்கு யார் தடைப்பட முடியும்? யார் தடுக்க முடியும்? அருள் தடுத்து விடுவாரா? யார் அந்த அருள்? எந்த அருள் என்ற பெயரை தமிழகத்தில் வருவதற்கு காரணமாக இருந்தது யார்? மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவருடைய நிழலில் ஒட்டி அரசியல் செய்தவர். இன்றைக்கு ஐயாவிற்கும் மருத்துவர் ஐயா மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த சிறு கருத்து வேறுபாடை பயன்படுத்தி கொண்டு குளிர் காயக்கூடிய வேலையை அருள் அவர்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும். சேலத்தில் உட்காந்துட்டு பேசுனா, பத்து பேரை வச்சுட்டு பேசுனா வாயில வந்ததெல்லாம் பேசலாம்னு நினைச்சிட்டு பேசுறாரு. அதை அருள் நிறுத்திக்கணும். அவர் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அல்ல. அவர் சேலம் மேற்கா மேற்கு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர். நான் இன்றைக்கு சபாநாயகரிடமும் சொல்லியிருக்கிறேன், இனி வரக்கூடிய பதிவுகளில் சட்டமன்ற பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்ற ஒரு அங்கீகாரத்தை அருள் அவர்களுக்கு வழங்கக்கூடாது என்பதையும் இன்றைக்கு நாங்கள் சொல்லியிருக்கிறோம். எனவே இதையெல்லாம் கருத்திலே கொண்டு எதிர்கால அரசியலில் பாட்டாளி மக்கள் கட்சி மிகப்பெரிய ஒரு பலமான ஒரு ஆளும் இயக்கமாக மாற இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இதையெல்லாம் மனதிலே கொண்டு நீங்கள் நல்ல முடிவை எடுக்க வேண்டும் என்று சபாநாயகரிடம் தெரிவித்திருக்கிறோம். நிச்சயமாக அவர் எடுப்பார் என்று நம்புகிறோம்.
The Legend New Saravana Stores Deepavali offer பவுனுக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் தள்ளுபடி அக்டோபர் இருபத்தி ஆறு வரை.